மகளுடைய பிறந்த நாளில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலதிட்ட உதவிகள் வழங்கிய தாம்பரம் மாநகர தலைமை காவலர். சென்னையை அடுத்த சோழிங்கநல்லூர் பகுதியில் வசித்து வரும் தாம்பரம் மாநகர குற்றப்பிரிவு தலைமை காவலர் ஜான்சன் புரூஸ்லி வனிதா தம்பதியர்களின் மகள் எப்சியா ஜெபராணியின் பிறந்த நாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சோழிங்கநல்லூர் தொகுதி 199வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கர் மற்றும் சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதி மாவட்ட பிரதிநிதி சுரேஷ் பாபு, திமுக நிர்வாகி சுப்பு வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எப்சியா ஜெபராணியை பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறினர். இந்நிகழ்வில் 30க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு சைவம் மற்றும் அசைவம் கலந்த அறுசுவை உணவு வழங்கப்பட்டன. உறவினர்கள், நண்பர்கள் என 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு எப்சியா ஜெபராணியை ஆசீர்வதித்து பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறி சென்றனர். மகளுடைய பிறந்த நாளில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலதிட்ட உதவிகள் வழங்கிய தாம்பரம் மாநகர தலைமை காவலர். சென்னையை அடுத்த சோழிங்கநல்லூர் பகுதியில் வசித்து வரும் தாம்பரம் மாநகர குற்றப்பிரிவு தலைமை காவலர் ஜான்சன் புரூஸ்லி வனிதா தம்பதியர்களின் மகள் எப்சியா ஜெபராணியின் பிறந்த நாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது.
இந்நிகழ்வில் சோழிங்கநல்லூர் தொகுதி 199வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கர் மற்றும் சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதி மாவட்ட பிரதிநிதி சுரேஷ் பாபு, திமுக நிர்வாகி சுப்பு வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எப்சியா ஜெபராணியை பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கூறினர். இந்நிகழ்வில் 30க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு சைவம் மற்றும் அசைவம் கலந்த அறுசுவை உணவு வழங்கப்பட்டன. உறவினர்கள், நண்பர்கள் என 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு எப்சியா ஜெபராணியை ஆசீர்வதித்து பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறி சென்றனர்.